என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னுடைய பாதத்தை தொட்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு உன் அம்மா ஒரு சவால் விடுகின்றேன். நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்று உன்னுடைய கைகளில் இருக்கும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயம் ஒன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளுக்கு வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, என்ன நினைத்தாயோ இந்த வாழ்க்கையை பற்றி என்று உனக்குள்ளேயே சில நேரங்களில் சில கேள்விகள் வருகின்றதல்லவா? அப்படி நீ நினைத்தது எல்லாம் என்னவென்று உன் அம்மா நான் உனக்கு சொல்லவா? நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி கிடைக்கவில்லை. அதனால் அதனை அப்படியே நீ கைவிட்டு விட்டு பெரிதாகவெல்லாம் எனக்கு எந்த ஆசைகளும் இல்லை, இந்த வாழ்க்கையில் எனக்கு தேவையானது எனக்கு எது சரியானது என்று நீ நினைக்கின்றாயோ அதை கொடு என்று என் பிள்ளை நீ கேட்டிருந்தாய். இப்படி வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட அளவிற்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்றவுடன் உன்னுடைய மனதை நீ மாற்றிக்கொண்டாயல்லவா? உன்னுடைய மனநிலையில் நீ மாற்றங்களை கொண்டு வந்து விட்டாய். ஏதோ ஒன்று நமக்கு கிடைத்தால் போதும், அது இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை கொடுத்து விட்டால் போதும் என்று என் குழந்தை நீ நினைக்க தொடங்கிவிட்டாயல்லவா? இப்படித்தான் வாழ்க்கை ஒவ்வொருவரையும் பக்குவப்படுத்தும். ஏதாவது ஒரு வகையில் நாம் நினைத்தது நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று அது உன்னை நினைக்க வைக்கும். அப்படியானால் என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். என்ன நடந்தாலும் சரி என் குழந்தை, உனக்கானது என்னவென்று நீ என்னிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள உன் மனது உனக்கு இடம் கொடுக்கிறது என்றால் நீ உண்மையாகவே நேர்மையான குழந்தை என்ற அர்த்தம். நேர்மையான விஷயங்களை செய்கின்றவர்கள் மட்டும்தான் தெய்வத்திற்கு அருகில் நின்று அவர்களுக்கான வேண்டுதல்களை கேட்க முடியும். நேர்மையாக இருக்கின்றவர்கள் மட்டும்தான் அவர்கள் இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய நினைத்தாலும் அது சரியானதாகத்தான் இருக்கும் என்று சொல்லி தெய்வத்தின் முன்னிலையில் வர முடியும். அப்பேற்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை, எக்காரணத்தை கொண்டும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ இழக்கக்கூடாது.
இந்த நேரத்தில் அம்மாவின் பாதத்தை தொட வேண்டியதற்கான என்ன தேவை வந்தது என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையை, தாயானவளின் பாதத்தை தொடும் பொழுது உனக்குள் நம்பிக்கை வருகின்றதல்லவா? உனக்குள் வருகின்ற நம்பிக்கைதான் உனக்கு அடுத்தது என்னவென்பதனை சிந்திக்க வைக்கும். என் குழந்தையை, பொதுவாகவே ஒரு சிலரை நாம் தொடும் பொழுது நமக்குள் ஒரு நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும். அந்த நேர்மறையான எண்ணங்களை கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை சற்று வேகமாக யோசிப்போம். இப்பொழுது உன் வாழ்க்கையும் அப்படித்தான். நேர்மறையான எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் அதிகமாக இருந்ததை இல்லாததாக மாற்றிவிட்டார்கள். ஆனாலும் என் குழந்தை, உனக்குள் இருக்கின்ற ஒரு சில நேர்மறையான சிந்தனைகளை கொண்டு நீ அடுத்தது என்னவென்று தெளிவாக யோசிக்க ஆரம்பிக்கின்றாய். இப்படி இருந்தால் மட்டுமே நம்மால் எதையும் பெற முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு எதிராக இருந்தாலுமே இந்த நிலையிலிருந்தும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்காக மட்டுமே இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். யார் உனக்கு என்ன செய்தாலும் அதில் நான் குறுக்கிடுவதில்லை. யார் உன் மீது அன்பு காட்டினாலும் அதை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் மட்டும் நான் கொதித்து விடுகின்றேன். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். எல்லா நேரத்திலும் என் குழந்தை தான் நினைத்த வெற்றியை நினைத்தது போல பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்பது உண்மை என்றால், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் வீணடிக்காமல் மிகச் சரியான வாய்ப்பாக அதை நினைத்து நீ பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதுமே மற்றவர்கள் முன்னிலையில் இன்னொருவரை அவமானப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் மற்றவர்கள் முன்னிலையில் நீ அவமானப்படுத்துகிறாய் என்றால் அதன் பிறகு மீண்டும் அந்த விஷயத்தை அவர்கள் செய்துவிடவே ஒரு நாளும் நினைக்க மாட்டார்கள். அதை நிறுத்திவிடத்தான் முயற்சிகள் செய்வார்கள். அப்படியானால் ஒருவரின் வாழ்க்கையை அழிப்பதற்கோ அவரினுடைய நடைமுறைகளை சீர்குலைப்பதற்கோ ஏதாவது ஒரு வகையில் நீ காரணமாக இருந்திருக்கிறாய். ஏதாவது ஒரு வகையில் நீதான் அதற்கு காரணம் என்று வைத்துக் கொள்வோம். சட்டென்று என் குழந்தை அதையெல்லாம் நீ சரி செய்து விட வேண்டுமல்லவா? ஏதாவது ஒரு நிரந்தரமான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு நிரந்தரமான தீர்வு என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அதிலிருந்து நீ உனக்கான சந்தோஷங்களையும் தேடி தேடி முழுமையான முடிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவினுடைய விருப்பம். இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக இவை எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இன்று இந்த நாளில் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நாளில் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக ஒரு எண்ணம் தோன்றி இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாமுமே நல்லபடியாக நடக்கும் என்று. எத்தனை முறைதான் நீயும் உன்னை சுற்றி வருகின்ற விஷயத்தை எல்லாம் வேண்டாம் என்று உதறி விட்டு விடுவாய். எல்லாவற்றிற்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் என்னுடைய அத்தனை முயற்சிகளும் அதில் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ தெளிவாக சொல்லிவிட வேண்டும். உன்னை தேடி என்ன வந்தாலும் சரி, உன்னை தேடி என்ன கிடைத்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் போல உறுதி செய்துவிடு. எந்த நொடியிலும் மாறிய ஆட்டங்கள் இங்கே பல உண்டு. அதுபோலத்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் இதற்குள் மறைத்து வைத்திருக்கிறது. எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு நீ சரியாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற சூட்சமமான வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மையில் என்னை புரிந்து கொண்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் தெரிய வரும். மற்றபடி மற்றவர்களுக்கெல்லாம் இதிலிருந்து எதுவும் புரியவில்லை என்றாலும் உனக்கான நல்ல நேரம் என்ன என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்தி விட்டுத்தான் செல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் சட்டென்று மனது உடைந்து போகாதே. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறை மட்டும்தான். அதில் எப்படி வாழ வேண்டும் என்று நினைப்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இதிலிருந்து உனக்கு நான் தர நினைப்பது அத்தனையையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு.
எப்பொழுதும் போல நீ எதிர்பார்க்காத அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது நிச்சயமாக கிடைக்கவே கூடாத ஒரு நேரம் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? ஆனால் என் பாதத்தை தொட்ட உனக்கு நாளைய விடியலில் நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கும் என்பது உறுதி. நாளைய விடியலில் உனக்கான மகிழ்ச்சியும் நீ எதிர்பார்த்த வெற்றியும் உனக்கு கிடைத்து விட்டதாக நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு இடம். இதை என் பிள்ளை எப்பொழுதுமே சரியாகவே நீ மண்ணிலிருந்து இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொண்டு செல்ல முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். அதாவது இந்த நேரம்தான் அவர்கள் கையில் நல்ல காரியங்கள் நடப்பதற்குரிய அத்தனை ஆயுதங்களும் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதை சரியாக செய்ய நினைக்கிறார்கள். என் பிள்ளையே, அம்மாவின் பாதத்தை தொடும் பொழுது உனக்குள் ஒரு உணர்வு நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். இந்த வராகியின் பாதத்தை தொட்டதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களும் நிச்சயமாக நடந்திருக்கும். எப்பொழுதும் போல நீ எண்ணிய உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமுமே சரியாக ஈடேற என்றும் என்னோடு நான் இருக்கிறேன் என்று நீ நெஞ்சை நிமிர்த்திச் சொல். என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையை அதிகமாக நல்ல நிலைக்கு கொண்டு சென்றவர்கள் ஏராளம். வாழ்க்கையை தொலைத்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் யாருமே இல்லை. என் குழந்தையே, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை நீ உன் வசமாக்க முயற்சி செய்து விட்டாயானால் அது என்றுமே உன்னுடையதாக இருக்கும். தாயின் பாதத்தை தொடும்பொழுது உனக்குள் என்ன எண்ணங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருந்ததோ அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப்போகின்றது. எது வந்தாலும் எது உன்னை விட்டு சென்றாலும் அந்த இடத்தில் நான் நிச்சயமாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தருவது போல வேறு யாருக்குமே கொடுக்கவில்லை. ஆனால் அத்தனையும் கிடைத்து ஒன்றுமே இல்லாதது போல நீ இருந்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தாயா? எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்றுதான். என் குழந்தையே, உன் மீது மற்றவர்களுக்கு இருக்கின்ற பொறாமை எண்ணங்கள். எந்த விஷயத்தை சொன்னாலும் அதை நீ அப்படியே உன் வாழ்க்கையில் உனக்கானது தானே என்று சொல்லி உன்னுடைய கைப்பைக்குள் வைத்து எடுத்துச் செல்கின்றாய்.
வெளியில் இருப்பவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பவர்களும் உன்னிடத்தில் இதற்கான காரணத்தை கேட்டால் அதை நீ ஒருபொழுதும் சொல்லிவிட மாட்டாய். வெளியில் அவர்கள் சொன்னாலும் உள்புறமாக அவர்கள் எந்த தெய்வத்தையும் வணங்கி நிச்சயமாக நீ வைத்திருக்கின்ற தீபத்தை ஏற்றலாம் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த நேரத்தில் நான் சொன்னது போல இந்த வராகியின் பாதத்தை தொட்டு உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் எனக்குள் கொடுத்த என் பிள்ளையே, நான் இதற்கெல்லாம் ஒவ்வொன்றாக தீர்வுகளை தருகின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் செய்ய நினைப்பதையெல்லாம் இந்த வாழ்க்கையும் இந்த நல்வளமும் உனக்கு தருகின்றது. நீ பொறுமையாக செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல நல்ல விஷயங்கள் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாகத்தான் வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனசாட்சியின்படி நடந்து கொண்டு அதில் இருக்கின்ற பாதி உணர்வுகளை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டு அவர்களின் கஷ்டங்களுக்கு நிச்சயமாக நீ ஆறுதலை கொடுக்க வேண்டும். உன்னை தேடி வந்தவர்களுக்கு எப்பொழுதும் ஏமாற்றத்தை பரிசாக கொடுத்துவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக உன்னை தேடி வந்த இவர்களை நாம் எந்த காலத்திலும் உதறி தள்ளிவிடக்கூடாது. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்காக இருக்கும் என்றால் வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக என்றுமே நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருந்துவிட்டது என்றால் அம்மாவின் பாதத்தை தொடச் சொன்னதும் நீ யோசிக்காமல் தொட்டிருப்பாய். தாயானவள் எங்கே சொன்னால் நாம் அல்லவா ஏகாதசி விடியலில் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்லியிருந்தேன். அதுபோல நேற்றைய தினம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டாய். மற்றபடி ஒரு சில விஷயங்கள் உன்னை ஆட்டி படைக்கின்ற தெய்வங்களுக்கு மட்டுமே தெரியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த வகையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்றும் இதனால் உனக்கு என்ன தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வராகியின் பாதத்தை தொட்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை மட்டுமே பெறுவார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.